ஆக்ஷன் கிங் அர்ஜுனின் மூத்த மகள் ஐஸ்வர்யா அர்ஜுனும் பிரபல காமெடி நடிகர் தம்பி ராமையாவின் மகன் உமாபதியும் கடந்த 2 வருடமாக காதலித்து வரும் நிலையில் இவர்களின் காதலுக்கு அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா குடும்பத்தினர் பச்சை கொடி காட்டிய நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருவருக்கும் அர்ஜுன் கட்டியுள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் மிகவும் எளிமையான முறையில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. இவர்கள் இருவருக்கும் ஜூன் மாதம் திருமணம் நடத்த இரு வீட்டார் தரப்பினரும் முடிவு செய்துள்ள நிலையில் திருமண அழைப்புதழை பிரபலங்கள் நேரில் சந்தித்து வழங்க அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா முடிவு செய்து அழைப்புதழை வழங்கி வருகிறார்கள். நிச்சயதார்த்தத்தில் குடும்பத்தினர் மற்றும் ஒரு சில பிரபலங்கள் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் திருமணத்திற்கான ஏற்பாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து வருகிறது. திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தன்னுடைய முதல் அழைப்பை சம்மந்தி தம்பி ராமையாவுடன் சென்று வைத்த அர்ஜுன் திருமணத்தை தன்னுடைய பண்ணை தோட்டத்திலேயே நடத்த முடிவு செய்துள்ளாராம். அதாவது வரும் ஜூன் 10ஆம் தேதி செருகம்பாக்கத்தில் பல ஏக்கர் பரப்பளவில் அர்ஜுன் வாங்கி வைத்திருக்கும் தோட்டத்தில் தான் aishwarya arjun மற்றும் உமாபதி திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. மேலும் திருமண பத்திரிகையை பாக்ஸ் போன்று பிரத்யேகமாக டிசைன் செய்துள்ளனர். ஒரு பத்திரிகையின் விலை சுமார் 5000 இருக்கும் என கூறப்படுகிறது. ஐஸ்வர்யா உமாபதி திருமணத்திற்கு rajinkanth, கமலஹாசன், விஜய், ajith, சூர்யா போன்ற பல கோலிவுட் நட்சத்திரங்கள் மற்றும் பிற மொழி நட்சத்திரங்கள் பலருக்கும் அர்ஜுன் தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறார். திருமண நிச்சயதார்த்தத்திற்கே தங்கத்தட்டில் விருந்து, விசேஷ சிறப்பு பரிசுகளும் மகளுக்கும் மணமகனுக்கும் விசேஷமாக டிசைன் செய்யப்பட்ட உடை, கோடிக்கணக்கில் மதிப்பு கொண்ட 5 கேரட் மாணிக்க கல் பதித்த மோதிரம் என அனைத்தையும் பார்த்து செய்த நடிகர் அர்ஜுன் அதைவிட திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்த முடிவு செய்துள்ளார். குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.